1940ஆம் ஆண்டு பிறந்த கென் பாலேந்திரா என பரவலாக அறியப்படும் கந்தையா பாலேந்திரா அவர்கள் தனது ஆரம்ப கல்வியை கொழும்பு ராயல் கல்லூரியில் கற்றதுடன் ரக்பி விளையாட்டிலும் தனது திறமையை வெளிப்படுத்தியுள்ளார். 1977ஆம் ஆண்டு திறந்த பொருளாதாரம் அறிமுகப்படுத்தப்பட்டதை அடுத்து பொருளாதாரத்துறையில் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு முன்னின்றவராக மறைந்த கந்தையா பாலேந்திரா அவர்கள் திகழ்கின்றார். நாட்டின் முயற்சியாளர்களின் பட்டியலில் சிறப்பான இடத்தை தன்வசப்படுத்திய அன்னார் ஜான் கீல்ஸ் குழுமத்தின் முதலாவது இலங்கை தலைவராகவும் செயற்பட்டார். மறைந்த கந்தையா பாலேந்திரா அவர்கள் யூனியன் அஷூரன்ஸ், பிரெண்டிக்ஸ் உள்ளிட்ட பல நிறுவனங்களின் தலைவராகவும் பணிப்பாளராகவும் பணியாற்றியுள்ளார். அன்னார் இலங்கை புகையிலை நிறுவனத்தின் முன்னாள் தலைவராவார். மறைந்த கந்தையா பாலேந்திரா அவர்கள் 1998ஆம் ஆண்டு முதல் 2000ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இலங்கை வர்த்தக சபையின் தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். நட்டாஷா பாலேந்திரா மற்றும் கிருஷான் பாலேந்திரா ஆகியோர் அன்னாரது அன்பு புதல்வியும் புதல்வனும் ஆவர்.